மாலத்தீவு சென்றுள்ள பிரதமர் narendramodi அந்நாட்டு தலைநகர் மாலேவில் இன்று நடைபெறும் அறுபதாவது சுதந்திர தின விழாவில் கௌரவ விருந்தினராக கலந்து கொள்கிறார். இதையொட்டி மாலத்தீவு மக்களுக்கு பிரதமர் தனது சுதந்திர தின வாழ்த்துக்களை தெரிவித்துள்ளார். இதனிடையே அந்நாட்டு துணை அதிபர் ஹுசைன் முகமது லத்தீஃபை பிரதமர் இன்று சந்தித்து பேசினார். மாலே நகரில் நடைபெற்ற இந்த சந்திப்பின் போது இருதரப்பு நல்லுறவை மேம்படுத்துவதற்கான அம்சங்கள் குறித்து இரு தலைவர்களும் ஆலோசித்தனர். இந்த சந்திப்பு குறித்து பிரதமர் narendramodi வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில் உள்கட்டமைப்பு, தொழில்நுட்பம், எரிசக்தி உள்ளிட்ட துறைகளில் இரு நாடுகளும் இணைந்து செயல்படும் எனவும் இதன் மூலம் இரு நாட்டு மக்களும் பயனடைவார்கள் எனவும் குறிப்பிட்டுள்ளார். கார்கில் தினமான இன்று பாதுகாப்பு அமைச்சர் ராஜ்நாத் சிங் ஆயிரத்து தொள்ளாயிரத்தி தொன்னூற்று ஒன்பதில் கார்கில் போரின் போது உயிர் தியாகம் செய்த வீரர்களை கௌரவிக்கும் வகையில் புதுதில்லியில் உள்ள தேசிய போர் நினைவு சின்னத்தில் மலர் வளையம் வைத்து அஞ்சலி செலுத்தினார். பாதுகாப்பு செயலாளர் ராஜேஷ்குமார் சிங், முப்படைகளின் தலைமை தளபதி ஜெனரல் அனில் சௌஹான், ராணுவ தலைமை தளபதி ஜெனரல் உபேந்திர திவேதி, விமானப்படை தலைமை தளபதி air chief marshal A P Singh, கடற்படை தலைமை தளபதி அட்மிரல் தினேஷ் கே திரிபாதி ஆகியோர் வீரர்களுக்கு அஞ்சலி செலுத்தினர். கார்கில் வெற்றி தினத்தை முன்னிட்டு லடாக்கில் ஆயிரத்து தொள்ளாயிரத்தி தொன்னூற்று ஒன்பது கார்கில் போரில் வீர மரணம் அடைந்த வீரர்களை கௌரவிக்கும் வகையில் டிராஸில் உள்ள கார்கில் போர் நினைவு சின்னத்தில் மலர் வளையம் வைக்கும் விழா நடைபெற்றது. மத்திய இளைஞர் விவகாரங்கள் மற்றும் விளையாட்டுத்துறை அமைச்சர் மன்சுக் மாண்டவியா, பாதுகாப்புத்துறை இணையமைச்சர் ஸ்ரீ சஞ்சய் சேத் மற்றும் லடாக்கின் துணைநிலை ஆளுநர் ஸ்ரீ கவேந்தர் குப்தா ஆகியோர் தியாகிகளுக்கு மலர் அஞ்சலி செலுத்தினர். இந்த நிகழ்ச்சியில் ராணுவ தளபதி ஜெனரல் உபேந்திர திவேதி மற்றும் மூத்த சிவில் மற்றும் ராணுவ அதிகாரிகள் பங்கேற்றனர். விழாவை தொடர்ந்து பேசிய ராணுவ தளபதி ஜெனரல் உபேந்திர திவேதி, தியாகம் செய்த நமது வீரர்களின் குடும்பங்களுக்கு ஒட்டுமொத்த தேசமும் வணக்கம் செலுத்துகிறது என்றார். கார்கில் வெற்றி தினத்தையொட்டி கார்கில் போரில் உயிர்நீத்த வீரர்களுக்கு மரியாதை செலுத்தும் நிகழ்வு சென்னையில் நடைபெற்றது. போர் நினைவு சின்னத்தில் கார்கில் போரில் உயிர் நீத்த ராணுவ வீரர்களுக்கு லெப்டினன்ட் ஜெனரல் கரன்பீர் சிங் மலர் வளையம் வைத்து மரியாதை செலுத்தினார். இந்நிகழ்வில் முப்படையை சார்ந்த ராணுவ அதிகாரிகள், கார்கில் போரில் பங்கேற்ற ராணுவ வீரர்கள் மற்றும் அவர்களது குடும்பத்தினர் பங்கேற்று மரியாதை செலுத்தினர். கங்கை கொண்ட சோழபுரம் கோவிலின் ஆயிரமாவது ஆண்டு விழாவில் கலந்து கொள்வதற்காக தமிழ்நாடு வரும் பிரதமர் narendramodi யை வரவேற்பதாக இணையமைச்சர் எல். இதுகுறித்து அவர் வெளியிட்டுள்ள அறிக்கையில், மாமன்னன் ராஜேந்திர சோழனின் நினைவை போற்றும் வகையில் அவரது பிறந்த நாள் ஆடி திருவாதிரை திருவிழாவை ஒட்டி சோழர்களின் தலைநகராக விளங்கிய கங்கை கொண்ட சோழபுரத்தில் நாளை நடைபெறும் விழாவில் பிரதமர் narendramodi கலந்து கொள்வது தமிழர்கள் ஒவ்வொருவரையும் மகிழ்ச்சி கடலில் ஆழ்த்தியுள்ளதாகவும் அமைச்சர் எல் முருகன் கூறியுள்ளார். கங்கை கொண்ட சோழபுரம் வரும் பிரதமரை நாம் அனைவரும் உற்சாகத்துடன் வரவேற்போம் என்று கூறியுள்ள அமைச்சர் எல் முருகன், கங்கை கொண்ட சோழபுரத்தில் சந்திப்போம், மாமன்னன் ராஜேந்திர சோழனின் பெருமையினை போற்றிடுவோம் என குறிப்பிட்டுள்ளார்.
தமிழகத்தில் நடைபெறும் கொலை, கொள்ளை உள்ளிட்ட அனைத்து குற்றங்களிலும் திமுகவினருக்கு பங்கு இருப்பதாக பாஜக மூத்த தலைவர் தமிழிசை சவுந்தரராஜன் குற்றம் சாட்டியுள்ளார். தூத்துக்குடி செல்வதற்காக சென்னை விமான நிலையம் வந்த அவர் செய்தியாளர்களை சந்தித்தார். அப்போது தூத்துக்குடியில் பிரதமர் இன்று தொடங்கி வைக்க உள்ள நான்காயிரத்து எண்ணூறு கோடி ரூபாய் மதிப்பிலான திட்டங்கள் தென்பகுதி மக்களுக்கு மிகுந்த பயனுடையதாக இருக்கும் என்றார். கங்கை கொண்ட சோழபுரம் மூலம் கங்கைக்கும் தமிழகத்திற்கும் மிகப்பெரிய இணைப்பு இருந்தது என்பதை ராஜராஜ சோழன் அன்றே உறுதிப்படுத்தியதாகவும் அதை இன்று பிரதமர் narendramodi உறுதிப்படுத்தியிருப்பதாகவும் இதுதான் நமது நாட்டின் ஆன்மாவான வேற்றுமையில் ஒற்றுமை என்றும் தமிழிசை சவுந்தரராஜன் குறிப்பிட்டுள்ளார். மான்செஸ்டர் நகரில் நடைபெற்று வரும் நான்காவது டெஸ்ட் கிரிக்கெட் போட்டியின் மூன்றாம் நாள் ஆட்டத்தில் இங்கிலாந்து அணி நூற்றி எண்பத்தி ஆறு ரன் முன்னிலை பெற்றுள்ளது. ஆண்டர்சன் டெண்டுல்கர் கோப்பைக்கான நான்காவது டெஸ்ட் கிரிக்கெட் போட்டியில் இந்தியா தமது முதல் இன்னிங்ஸில் முன்னூற்று ஐம்பத்தி எட்டு ரன் எடுத்தது. இதையடுத்து தனது முதல் இன்னிங்ஸை விளையாடிய இங்கிலாந்து அணி நிதான ஆட்டத்தை வெளிப்படுத்தி ரன் குவிப்பில் ஈடுபட்டது. அந்த அணி ஏழு விக்கெட் இழப்பிற்கு ஐநூற்று நாற்பத்தி நான்கு ரன் எடுத்திருந்த நிலையில் நேற்றைய நான்காம் நாள் ஆட்டம் முடிவுக்கு வந்தது.